Friends, welcome to Markazhipani channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துடுப்பாட்டம் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் மேகசின் இருக்குது. துடுப்பாட்டம் அப்படின்னா வந்து தமிழில் கிரிக்கெட்டை சொல்லலாம். இப்போ இந்த மேகசின் பார்த்திங்கன்னா, அந்த மேகசின் டீமில் நானும் ஒரு ஆள். இந்த மேகசின் வந்து இப்போது வந்து 19வது, கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வந்துட்டுருக்குது. இப்போ மேகசின் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் இருக்கிற ஒரு கிரிக்கெட் மேகசின். உள்ள கண்டென்ட் பார்த்தா ஐபிஎல் டீம் எல்லாத்தையும் பற்றியும் ஒரு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஐசிசியோட தரவரிசை இருக்குது, ரேங்கிங். அப்புறம் அயன் அப்சல் கான், இது வந்து எமிரேட்ஸ் டீமோட ஒரு பிளேயர், அவரை பற்றி எழுதியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் சூப்பர் லீக் இருக்குது. விராட் கோலி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டதுனால அவரை பற்றி ஒரு கட்டுரை, ரோஹித் சர்மா பற்றி ஒரு கட்டுரை இருக்குது. அயர்லாந்து வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச் இருக்குது. அப்புறம் லோக்கல் மேட்சஸ் பற்றி உள்ளூர் ஆட்டம்னு ஒரு தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் கண்டென்ட். மொத்தமாக 126 பேஜ் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். இது பஞ்சாப் கிங்ஸ் பற்றின கட்டுரை. இது சம்மர் ஸ்பெஷலாக சின்ன பசங்க வரைஞ்ச பெயிண்டிங்ஸு, கிரிக்கெட் ஓவியம்ங்கிற தலைப்பில் இருக்குது. ஒவ்வொரு ஐபிஎல் டீமோட பெர்ஃபார்மன்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. பேஜ் நம்பர் 96இல் சிக்ஸர் பதில்கள் இருக்குது. அதில் என்ன கொஸ்டின் ஆன்சர் இருக்குன்னு பார்ப்போம். முதல் question, retired hurt retired out என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது. அப்புறம் விமன்ஸ் கிரிக்கெட்டருக்கு என்ன ஸ்பெஷலாக என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் அதிக ரன்கள் விக்கெட் எடுத்த வீரர் யார்? கடைசியாக அதிக T20 டைட்டில்களை வின் பண்ணுறது. அப்புறம் திரும்ப தான் வந்து இந்த டீம், அதில் நானும் ஒரு ஆள், இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க.
டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடக்கிறதுனால உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்னு ஒரு பகுதி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்தியா இங்கிலாண்டு இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டு அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிக்கெட்டை கவர் பண்ணி ஒரு நல்ல மேகசின் இது. ஆன்லைனில் தான் இப்போ வந்துட்டுருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து பிரிண்ட் மேகசினும் வர ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். வாசித்து பாருங்கள். லிங்க் கீழே இருக்குது. Thanks for வாட்சிங். Follow and support.